Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 29 சனிக்கிழமை. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் காய்கறி மார்க்கெட்டில் கேரட் பீட்ரூட் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். மார்க்கெட்டில் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி, அதாவது ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபாய்க்கும், டாப் குவாலிட்டி 75 ரூபாய்க்கும், மீடியம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 35லேருந்து 55 ரூபா வரைக்கும் விற்பனையாயிருக்கு. இது முட்டைக்கோஸ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 23 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 32 ரூபா வரைக்கும் விற்பனையாயிருக்கு. கேரட் பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி 50 ரூபாய்க்கும், பெஸ்ட் குவாலிட்டி கேரட்டு பார்த்தீங்கன்னா 42லேருந்து 45 ரூபா வரைக்கும், மீடியம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 25லேருந்து 40 ரூபாய் வரைக்கும் விற்பனையாயிருக்கு. சவ் சவ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 30 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 40 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. நூட்கள் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இது ஒரு கிலோ முள்ளங்கி குறைந்தபட்சம் 25 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 45 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. டர்னிப் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கு. இது பீன்ஸ் பார்த்தீங்கன்னா பெல்லி பீன்ஸ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 60 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 90 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. ரிலையன்ஸ் பீன்ஸ் வகை குறைந்தபட்சம் 50 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 85 ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கு. காய்கறிகளின் தரத்திற்கேற்ப விலைகள் குறைந்தபட்சம் முதல் அதிகபட்சம் வரை விற்பனையாயிருக்கு. நன்றி.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.